ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம சேனலில் இப்போது சூப்பரான ஒரு எக்ஸ்போ போயிட்டு இருக்குங்க. இந்த எக்ஸ்போவை மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பில்டர்ஸ் கையில் பேசி உங்களுக்காக தான் நல்ல நல்ல டிஸ்கவுண்ட் வாங்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி அந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே இந்த எக்ஸ்போவில் வந்து பங்கேற்றுக்குங்க. ஜூன் சிக்ஸ்த்துலேருந்து ஆரம்பிச்சிருச்சு, ஜூன் தேர்ட்டியத் வரைக்கும் இந்த எக்ஸ்போ போயிட்டுருக்குங்க. நல்ல ஒரு discount rate up to ten lakhs வரைக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கிற மாதிரி ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீடைல் பார்க்கலாம். நம்ம இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாங்காடு வேலம்மாள் ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு செவன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. சுற்றி ஸ்கூல்ஸு, காலேஜஸ் எல்லாம் நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷன் தான் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. மாங்காடு அம்மன் கோயிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு நார்த் ஃபேசிங் கொண்ட வீடு தான். Thousand two hundred square feet of லேண்டில் உங்களுக்கு ஒரு thousand one fifty square feet building வரும். நல்ல ஒரு கிராண்டியரான எலிவேஷன். எலிவேஷன் பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. வாங்க உள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீடைல் பார்க்கலாம். நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. இது வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறது இல்லை. ஒரு ரூபா கூட நீங்கள் ப்ரோக்கரேஜ் தர தேவையில்லைங்க. டேரெக்டாக ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா பில்டரை கான்டாக்ட் பண்ணி இந்த வீடை வாங்கிடலாம். நல்ல கிராண்டியரான மெயின் கேட்டு. மெயின் கேட்டு நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் அழகாக பண்ணியிருக்கோம். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு இனோவா டைப் கார் கூட நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்லேருந்து இந்த சைடில் வந்தீங்கன்னா இது வந்து குபேர மூலைங்க. அதனால இங்கே வந்து நிறைய பேர் பாத்ரூம் போடுவாங்க. நம்ம அது போடலை, ஏன்னா அந்த இடத்துல பாத்ரூம் வரக்கூடாது. குபேர மூலை ஹைட்டாக இருக்கணும், அதனால ஸ்டெப்ஸ் வச்சிருக்கோம். த்ரீ ஃபேஸ் இபி வாங்கி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் அதுக்கெலாம் வந்து இங்கே ஸ்பேஸ் நல்லா பக்காவாக கொடுத்துருக்கோங்க. இது வந்து செமி ஃபர்னிஷ் வீடாக நம்ம தருவோங்க. ஃபர்னிஷ் இல்லாமல் வேணுனாலும் நம்ம தருவோங்க. ஸோ டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ லேக்ஸ் டிஃப்ரென்ஸ் வரும். அதுதான் விஷயம். நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் பார்த்துட்டோம், நல்ல ரஃப் டைல்ஸ் பார்த்துட்டோம். சேஃப்டி கேட்டு நல்ல ஒரு எம்எஸ்ல உங்களுக்கு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் பார்த்த மாதிரி வச்சிருக்கோம். நல்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் சூப்பராகவே வந்து உங்களுக்கு வந்து ஃபர்னிஷ் பண்ணியிருக்கோம். பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. உள்ளே என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹால் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இங்கே வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் வரும். இது ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்கோங்க. இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஃப்ரெஷ் டோர் தான். உள்ள என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூம் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க. ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினெட்டுன்ற சைஸ்ல நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. பெட்ரூம்ல நல்ல ஒரு ஸ்கொயர் ரெக்டாங்கிள் டைப்ல இருக்கு. இங்க நல்ல ஒரு பெரிய விண்டோ இருக்கு. நல்ல வெளிச்சத்து காத்து சூப்பரா இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவோம். இதுல ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்கு. உங்களுக்கு வந்து சீலிங் வரைக்குமே உங்களுக்கு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்கோம். ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸ்ல இருக்கு. உங்களுக்கு ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்கோங்க. வாங்க உள்ள போயிட்டு அடுத்தடுத்து எல்லாம் பார்த்துடலாம். வாஷ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஹாலு நல்ல எல் ஷேப்ல உங்களுக்கு ஒரு ஹால் அமைச்சு கொடுத்துருக்கோங்க. இந்த சைட்ல இருந்து வச்சீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து ஃபுல்லாவே வந்து இங்க டிவியும் வச்சுக்கலாம், அந்த சைட்ல சோஃபா போட்டுக்கலாம், அப்படியும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த சைட்ல இருந்து நீங்க டிவி வச்சுக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகா வந்து பூஜை ரூம் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல எல் டைப்ல உங்களுக்கு வந்து சூப்பராகவே இருக்குங்க. இந்த சைட்ல உங்களுக்கு வந்து ஒரு வாஷ் மிஷின் கொடுத்துருக்கோம். இது ஒரு டைனிங் ஏரியாவை யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ டிவி அந்த சைட்ல வச்சா கூட இந்த சைடில் வந்து உங்களுக்கு வந்து டைனிங் ஏரியா ப்ளஸ் பூஜை ரூம், நல்ல ஒரு பெருசாகவே பூஜை ரூம் பண்ணி கொடுத்துருக்கோம். ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி இருக்குது. ஃபுல்லாக ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவோம். இது ஒரு common rest room, W P C door போட்டு உங்களுக்கு வந்து டாய்லெட் இருக்குங்க. பாருங்க, சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஏழுன்ற சைஸில் வித் பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம். பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்கோம். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சவுத் ஈஸ்ட் கார்னரில் இருக்குது. நல்ல ஒரு பெரிய சைஸ் கிச்சன் தாங்க. கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் இருக்குது. எல் டைப்பில் கவுண்டர் டாப் பண்ணியிருக்கோம். நல்லா அழகான ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு வந்து மாடுலர் கிச்சனும் அழகாக பண்ணி கொடுத்துருவோம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு சிங்க் கொடுத்துருக்கோம் எஸ்எஸ்ல. அதுவும் பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. இங்கே ஆர்ஓக்கு யூனிட்டும் கொடுத்துருக்கோம். இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செட் பேக் வந்து இருக்குங்க. செட் பேக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகான ஒரு ப்ரெஸ் டு டோர் தான். செட் பேக் வந்து ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு உங்களுக்கு வந்து செட் பேக் இருக்குது. ஸோ பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. இங்கேருந்து வந்து Kumananchavadi railway station, metro station எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் குமணஞ்சாவடி மெட்ரோ ஸ்டேஷன் வந்துடும். பூந்தமல்லி நியர்பை, எல்லா அம்யூனிட்டிஸும் நியர்பையில் இருக்க ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க பார்ப்போம், பார்த்துட்டு இருக்கோம். வாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதோட டோர் நல்லா அழகான ஒரு ப்ரெஸ் டோர் தான். உள்ளே என்ட்ரானீங்கன்னா இந்த பெட்ரூமும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸ் பெட்ரூம் தாங்க. இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாலுன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக செல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனோட பக்காவாக இருக்குங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு தெரிய வராதுங்க. எக்ஸ்போவை மிஸ் பண்ணாமல் கலந்துக்குங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.